சற்றுமுன் சவால் விட்ட navaskaniக்கு ஆதாரத்தை கொடுத்த annamalai, முடிந்தது கதை. தமிழகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் navaskani எம்பி மீது கடுமையான கொந்தளிப்பில் இருந்த நிலையில் பலரும் navaskani எப்படி முருகன் மலையில் அசைவ உணவு சாப்பிடலாம் என கேள்வி எழுப்பினர். இந்த சூழலில்தான் பாஜக மாநில தலைவர் annamalai கடுமையாக navaskaniக்கு கண்டனம் தெரிவித்ததோடு அரசியல் சாசனத்தின்படி பொறுப்பேற்ற ஒரு எம்பி இவ்வாறு செயல்படலாமா என கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் இன்று காலை navaskani நான் அங்கு அசைவ உணவு சாப்பிடவில்லை எனவும் அதை நிரூபித்தால் பதவி விலக தயார் எனவும் annamalai மற்றும் ஹெச் hraja ஆகியோரை கைது செய்ய வேண்டும் எனவும் அவர் சவால் விடுத்திருந்தார். இதற்கு ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னிலை கொடுத்து செய்தியாக வெளியிட்டு வந்த வேளையில் annamalai அவரது சமூக வலைதள பக்கத்தில் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் 2 நாட்களுக்கு முன்பாக thiruparamkundram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கு தனது ஆதரவாளர்களோடு சென்ற ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு navaskani Hindu மக்கள் புனிதமாக கருதும் thiruparamkundram மலையில் அமர்ந்து அவருடன் வந்தவர்கள் அசைவ உணவு உண்ணும் புகைப்படத்தை அவரது சமூக வலைதள பக்கத்திலேயே பகிர்ந்திருந்தார். பொதுமக்கள் மற்றும் தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததோடு தற்போது அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்கிறார். அப்படி கூறும் காணொளியிலேயே இறுதியாக தனது ஆதரவாளர்கள் thiruparamkundram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதையும் ஒப்புக்கொள்கிறார். நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் கட்டுப்படுவேன் என்று உறுதிமொழியை ஏற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற திரு navaskani அதனை முழுமையாக மீறியிருக்கிறார். மேலும் திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உட்கொண்டதை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டதன் ஒரே நோக்கம் ஹிந்து சமய மக்களை புண்படுத்துவது மட்டுமே. தான் கூறியதைப் போல கோவில் மலையில் அசைவ உணவு உண்பதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று கூறியிருக்கும் navaskani அவரது வாயிலேயே உண்மையை ஒப்புக்கொண்டதால் உடனடியாக அவர் பதவி விலகுவதோடு தமிழ் மக்களின் மனம் புண்படும்படி முருகப்பெருமான் திருக்கோவிலை அசுத்தப்படுத்தியதற்கு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டு ஆதாரம் கேட்ட navaskaniக்கு புகைப்படத்தை பகிர்ந்து ஆதாரத்தை கொடுத்திருக்கிறார் annamalai. இதன் மூலம் இனி எப்போது navaskani பதவி விலகுவார் என்ற கேள்வியை பலரும் எழுப்பி வருகின்றனர்.
ஒரு எம்பி அவருக்கு புத்தி இருக்கணுமா இல்லையா? எல்லாம் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியே இந்த மாதிரி செய்யறாரு. அவர் சொல்றாரு இந்த இடம் வந்துட்டு வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு வேற சொல்றாரு. அப்போ இந்த மலையே வந்து வக்ஃப் போர்டு சொந்தமா? இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தமிழ்நாடே வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு சொல்லிடுவாங்க. நம்ம எல்லாம் போய் இந்த சிவன் கோயிலிருந்து எல்லா கோயிலையும் நம்ம இழந்துட்டு கம்முன்னு தெருவில் நிக்க வேண்டியதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கும் இந்துக்களுக்கும் அறிவு கிடையாது. அவங்கள சப்போர்ட் பண்ணவே கூடாது எப்பவுமே. இந்துக்கள்லாம் ஒன்றுபட்டு இந்த விஷயத்தை எதிர்க்கணும். நாம ஒண்ணும் அவங்க மசூதியில போய் நுழையல, நம்ம கோவில் அவங்க நுழையிறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். அவங்களுக்கும் இது புத்தி இருந்ததுன்னா நாங்க செய்யற தவறு, எங்களுக்கு இந்த இடம் தேவையில்லை, நாங்க வேற எங்கேயாவது போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நிச்சயமா எல்லா இந்துக்களும் சேர்ந்து இதுக்கு போராடணும்னு சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே இது வந்துட்டு ஒரு ஒஸ்டான ஒரு செயல் இது. ஏன்னா ஒரு கோவில் thiruparamkundram கோயில்ன்றது ஆறுபடை வீடுல ஒண்ணு. இந்த கோயில் போய் ஒரு தர்கா இருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப கேவலமான விஷயம். எதுக்கு தர்கா வேற எங்கேயும் கட்டிக்க வேண்டியது தானே? ஏன் இந்த கோவில்ல தான் கட்டணுமா? அவங்க வந்துட்டு ஊர்ல இடமே இல்லையா? வீண் சண்டை, வீண் பிரச்சனைகளை இவங்க கிளப்புறாங்க. முஸ்லீம்ஸ் வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புறாங்க. அப்புறம் சொல்றாங்க நாங்க சகோதரத்துவமா இருக்கோம், ரம்ஜானுக்கு நாங்க அண்ணன் தம்பியா பழகுறோம். ஆனா நம்ம ஆளுங்களுக்கும் அறிவு கிடையாது, இந்துக்களுக்கு நிச்சயம் அறிவு கிடையாது. இப்படி சொன்ன உடனே போய் அங்க போய் ரம்ஜான் கஞ்சி குடிக்கிறாங்க. என்ன அதே மாதிரி இது பிரியாணி போட்டு அப்படி ஓடி போய் சாப்பிடுறாங்க. எதுக்கு சாப்பிடுறீங்க நீங்க? முதல்ல இந்துக்களுடைய கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்ன எந்த ஒரு பொருளும் இந்துக்கள் கடைகள்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். நிச்சயமா வந்துட்டு ஒரு கோவில் இடத்த போய் தான் இடம்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். இது கவர்மெண்ட்டா பாத்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் வந்துட்டு தடை செய்யணும். ஃபர்ஸ்ட் அந்த தர்காவை உடைச்சு போடணும். தர்கா இருக்கக்கூடாது அந்த இடத்துல. மொத்தமே thiruparamkundram அருமையான ஒரு முருகர் கோயில், எல்லாருக்கும் உலகறிஞ்ச விஷயம். இதை வந்துட்டு இன்றைக்கு இல்லை என்றைக்கும் முருகனுடைய அறுபடை வீடு அது. அதை வந்துட்டு யாருமே பறிக்கவும் முடியாது. நிச்சயமா பறிச்சவங்க சரியாகவும் இருந்ததில்லை. அதனால இது வந்து தடை செய்யப்படணும். என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, ஒரு ஒரு இந்துக்களும் இதுக்கு வந்துட்டு குரல் கொடுக்கணும். சும்மா ஒருத்தர் போய் குரல் கொடுக்கக்கூடாது. ஒரு ஒரு இந்துக்களும் குரல் கொடுத்து இந்த விஷயத்த பேசணும். ஏன்னா நம்முடைய தெய்வத்தை அவமானப்படுத்துற மாதிரி அங்க போய் நீ ஆடை தூக்கின்னு போறாங்க, மாடை தூக்கின்னு போவாங்க. நாளைக்கு என்ன செய்வீங்க? இதே மாதிரிதான் செய்வீங்களா? அப்புறம் நாளைக்கு நீங்க என்ன செய்வீங்க? மட்டன் பிரியாணி செய்யறேன், எங்க முருகர் கோயில்ல மட்டன் பிரியாணியை விநியோகம் பண்ணுவாங்க. என்ன இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.